இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வலது கரத்தினால் அழைத்து வந்து குடியேற்றினவர். சங்கீதம் எழுபத்தி எட்டு ஐம்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தி ஐந்து. அவர்களை தமது பரிசுத்த ஸ்தலத்தின் எல்லை வரைக்கும் தமது வலது கரம் சம்பாதித்த இந்த பர்வதம் மட்டுக்கும் அழைத்து கொண்டு வந்து அவர்கள் முகத்திற்கு முன்பாக ஜாதிகளை துரத்திவிட்டு தேசத்தை நூல் போட்டு பங்கிட்டு அவர்களுடைய கூடாரங்களில் இஸ்ரவேலின் கோத்திரங்களை குடியேற்றினார். எகிப்திலிருந்து தேவனுடைய கரத்தினால் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். வனாந்திரத்தில் கர்த்தருக்கு ஆராதனை செய்யும்படியாக வந்த அவர்களுக்கு எந்த பக்கம் செல்வதென்றும் என்ன செய்வதென்றும் தெரியவே தெரியாது. அவர்கள் பயணம் செய்த வழிகளில் அநேக பிரச்சனைகளும் ஆபத்தான சூழ்நிலைகளையும் சந்தித்தார்கள். தேவன் நம்மை பாவத்திலும் சாபத்திலும் இருந்து விடுவித்திருக்கின்றார். ஒரு நாளும் திக்கற்றவர்களாக விடுபவர் அல்ல. அன்று இஸ்ரவேல் ஜனங்களை தமது பரிசுத்த ஸ்தலத்தின் எல்லை வரைக்கும், அதாவது கானான் தேசம் வரைக்கும் அழைத்து வந்து அங்கிருந்த ஜாதிகளை அவர் துரத்திவிட்டு அந்த தேசம் முழுமையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று கொடுத்து எல்லா கோத்திரங்களையும் அதிலே குடியேற்றினார். இன்றும் கர்த்தருடைய புயத்தினாலும் அவர் நம்மேல் வைத்த பிரியத்தினாலும் அவரது வலது கரமும் வலிமையான புயமும் அவருடைய முகத்தின் ஒளியுமே நம்மை அநேக காரியங்களில் வெற்றி பெற்று மேன்மை அடைய செய்தது. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்திற்கு அச்சாரமாக இருக்கின்றார். நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் பரிசுத்த ஆவியானவரே அச்சாரமாக இருக்கின்றார். நம்மை ஆறுதல் படுத்துகிறார். நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்பட்டிருக்கிறோம். இதை உணர்ந்து கொண்டு அவர் உங்களுக்கு குறித்திருக்கிற அந்த எல்லைகளுக்கு உங்களை அழைத்து செல்வார். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை அவர் துரத்திவிட வல்லமை உள்ளவராகவும் இருக்கின்றார். கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வலது கரத்தினால் எங்களை அழைத்து வந்து குடியேற்றினமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.